வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே வணக்கம், welcome back to Thirai Talkies. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. இப்போதைய லேட்டஸ்ட் பிரேக்கிங் சினிமா அப்டேட் என்னன்னா, டியூட் படத்துக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இசைஞானி இளையராஜா வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கு. தீபாவளி ரிலீஸாக கடந்த அக்டோபர் 17 வெளியாகி திரையரங்குகளில் தூள் கிளப்பிய டியூட் படம் இப்போ ஓடிடி தளங்களிலும் ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. பிரதீப் ரங்கநாதன் நடிப்புல அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்துல வெளியான இந்த படம் ஹாட்ரிக் வெற்றி பெற்று ரூபாய் 100 கோடிக்கும் மேல் வசூலித்து சாதனை படைத்தது. ஆனா இப்ப படத்துக்கு ஒரு பெரும் சிக்கல் வந்திருக்கு. இசைஞானி இளையராஜா தரப்பில் டியூட் படக்குழு தனது பாடல்களை அனுமதி பெறாமல் பயன்படுத்தியதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அந்த படத்துல இடம்பெற்றிருந்த புதுநெல்லு புதுநாத்து படத்தின் கருத்த மச்சான் மற்றும் ரஜினிகாந்த் நடித்த பணக்காரன் படத்தின் 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும்தான் ஆகிய இரண்டு பாடல்களையும் உடனடியாக நீக்க வேண்டும் என்று இளையராஜா தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வழக்கு நேற்றைக்கு, அதாவது நவம்பர் 27ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி முதலில் 30 வருடங்களுக்கு முன் வெளியான பாடல்களை பயன்படுத்துவதால் இளையராஜாவுக்கு என்ன பாதிப்பு, இது இப்போ ட்ரெண்டாக இருக்கதே என கேள்வி எழுப்பினார். ஆனாலும் இளையராஜா தரப்பு வாதத்தில் பாடல்களை ரீஅரேஞ்ச் செய்யும் போது அதோட அசல் புனிதத்தன்மை பாதிக்கப்படுகிறது என வலுவாக வாதிடப்பட்டது. இதை ஏத்துக்கிட்ட நீதிபதி உடனடியாக டியூட் படத்தில் இடம்பெற்ற இளையராஜாவின் இரண்டு பாடல்களையும் நீக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். படத்தயாரிப்பு நிறுவனம் 7 நாட்கள் அவகாசம் கேட்ட நிலையில் நீதிபதி அதை நிராகரித்து விட்டார். மேலும் தயாரிப்பாளர்கள் இளையராஜா மனுவுக்கு பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ஜனவரி 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஏற்கனவே அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்திலும் இளையராஜா பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக வழக்கு தொடர்ந்ததும் அப்போதும் அந்த பாடல்கள் நீக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இப்போ ஓடிடி தளங்களில் கூட இந்த பாடல்கள் நீக்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால டியூட் படக்குழுவுக்கு இந்த வழக்கு பெரும் தலைவலியாக மாறியிருக்கு.
இந்த லேட்டஸ்ட் தகவல் பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு திரை டாக்கீஸை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.